ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு தமிழில். என்னன்னு சொன்னால், வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடஞ்ச கதைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இந்த டெட் பாடி பழனிசாமி விஷயத்தில் பளிச்சிரும் போல தான் இருக்குது. என்னென்னா, தொடர்ந்து 10 தோல்வியை சந்திச்சிட்டாரு. யார்? பழனிசாமி. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அவரால் எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே 3 கார் மாறி டெல்லி போய் அவங்க காலில் விழுந்தார். அமித்ஷா காலில் விழுந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி சொன்னார். ஏற்கனவே மத்திய சர்க்கார் வந்து திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு போய் அவர் காலில் விழுந்தார். அவங்களும் சரி, நம்ம குறிக்கோள் வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்கு வந்து ஒரு கூட்டணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு உடனே அவரை தமிழகத்துக்கு அனுப்பி வச்சுட்டு பழனிசாமியை உடனே அவங்களும் வந்தாங்க, டீல் பேசினாங்க, கூட்டணின்னு சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவாயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, அதிமுக கண்டிப்பாக தனி மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்கும், ஆனால் வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுங்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய செய்தி கிடையாது, அதுக்கு ஒன்றும் நாங்கள் ஏமாளி கிடையாது, அமித்ஷா சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நான் என்ன முட்டா பயலான்ங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அதாவது தொடர்ந்து தோல்வி, அண்ணாமலை கிட்ட இவரால் எதுவும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு தோல்வி. நிறைய இடங்களில் டெபாசிட் போச்சு. அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிறைய இடங்களில் 3வது இடம் போச்சு. அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் மத்திய சர்க்கார், அண்ணாமலையை தொடர விட்டுருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ குறிக்கோள் என்னென்னா, எப்படியாவது திமுகவை ஒழிக்கணும், அதுக்கு அண்ணா திமுக கூட நாம் கூட்டணி வைக்கலான்னு சொல்லிட்டு கூட்டணி பேசியிருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? அடக்கமாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படுறோன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு அமித்ஷா சொல்லுவார், அதெல்லாம் நான் கேட்குறதுக்கு நான் என்ன ஏமாளியா அப்படின்னு கேட்டால், இதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவருக்கு சொன்னார்னா, அட போயா, திமுக வந்தால் வந்துட்டு போகுது, நீ ஒழிஞ்சா சரிதாங்கிறன்னு எண்ணம் மோடிக்கும் சரி, அமித்ஷாவுக்கும் சரி, நட்டாவுக்கும் சரி வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. இது புரிஞ்சுக்காம தொடர் தோல்வியை நம்ம அடைஞ்சிக்கிட்டு இருக்கோமே, நம்ம கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாக இவருக்கு இல்லை. யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்ட கதையாக இவர் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குங்கிறத நமக்கு தெரியல. அதாவது நாமளும் தொடர்ந்து தோல்வியில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இது ஒரு வாழ்வா சாவாங்கிற நிலைமையில் இருக்கிறோம். இந்த தடவை தோத்துட்டோன்னு சொன்னால் நம்ம அதிமுகவும் போச்சு, நம்மளுடைய அரசியல் எதிர்வாழ்வும் போச்சு. ஏற்கனவே வயசாயாச்சு. அதனால் இந்த தடவை எப்படியாவது வரணும் அப்படிங்கிறது தான் முயற்சி செய்யணுமே தவிர மத்திய சர்க்காரை பாய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களால் எதுவும் பண்ண முடியாது. 4 வருஷமாக உங்களை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறமா ஆட்சியை கண்டினியூ பண்ணுறதுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க. அந்த விசுவாசம்லாம் இவர்கிட்ட விசுவாசம் எதிர்பார்க்க முடியாது. சசிகலாவை தூக்கி போட்டார், டிடிவி தினகரனை தூக்கி போட்டார், அப்புறம் ஓபிஎஸ்ஸை தூக்கி போட்டார். இவர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனாரான்னா இல்லை. கூவத்தூரில் கூவி கூவி அழைச்சி சசிகலா வந்து இவரை ஓபிஎஸ்ஸே வச்சுருக்கலாம். சசிகலா வந்து முட்டாத்தனம் பண்ணதை இவர் வந்து தவழ்ந்து வந்து வாங்கிட்டு இன்றைக்கி சசிகலாவையே யாருன்னு கேட்குற அளவுக்கு மண்டக்கண்ணம் கழிச்சு போய் அடைகிறாரு. அதனால் இவர் எதிர்காலம் நாசமாக தான் போகுது. இதை வந்து என்ன ஒரு நினப்பில் இருக்கிறாருங்கிறது நமக்கு புரியல. அதனால் நாங்கள் வந்து தனிச்சு தான் ஆட்சி அமைப்போம், பங்கு கொடுக்கறதுக்கு நான் ஏமாளி இல்லை அப்படின்லாம் வார்த்தையை விட்டாங்கன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக இவரை பற்றி புரிஞ்சுக்குவாங்க. ஏற்கனவே அண்ணாமலை சொன்னார், இவர் ஒரு தற்கூரி, அதாவது தோக்கிற மோடிக்கு நான் ஏன் வந்து கலந்துக்கணும் மீட்டிங்கில் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் இவர். இன்றைக்கி தான் நிலமை ரொம்ப கிழிஞ்சு கந்தர் கோலமாக இருக்குங்கிறதுனால 3 காரு மாறி டெல்லிக்கு ரகசியமாக போய் அவங்க காலில் விழுந்தவர் இன்றைக்கி பேசுகிறாரு, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா வாயை பொத்திக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இவர் அத்தியாயம் முடியுதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.